Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு chutney recipe செய்ய போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசையோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸில் சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி சவுச்சோவில் தான் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு மீடியம் சைஸில் ரெண்டு சவுச்சோ எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய இந்த தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ண பீசஸை கேரட் மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவுனதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு எல்லாமே ஒன்று போல் செவக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. கலந்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் ஒன்று போல் செவந்து வரும். பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டுங்க, இது ஆறட்டும். இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய சவுச்சவும் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி சவுச்சோ ரெண்டு வேக ஆரம்பிக்கும். அப்படி வேக ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து தண்ணி வரும். அது வரைக்கும் இது நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. காயிலிருந்து நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேக வைக்கணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த காய் தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணியே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுருங்க. காய் நல்லா வெந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த சவுச்சோ தக்காளி ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி பாருங்கள் நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டுருங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ்வில் இருந்து எடுத்துகிட்டு இதை அப்படியே வச்சுடுவோம். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பருப்பு மிளகாய், அதை சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய சவுச்சோ தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்குன்னு, நல்லா திக்காகவும் இருக்குது. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த திக்னஸ் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே பொருத்தமாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே ரெண்டு வரமிளகாய், ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை அப்படியே நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் chow chow chutney ரெடி ஆகிடுச்சு. நல்லா மணக்க மணக்க தாளிப்பு வாசனையோட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சட்னியில் நீங்கள் காய் சேர்த்து செஞ்சுருக்கிறீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.